உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மகர ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இந்த ragu kethu peyarchi எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மகர ராசி அன்பர்களுக்கு 2025 மே மாதம் 19ஆம் தேதி ஆகக்கூடிய இந்த பெயர்ச்சி, ராகு பகவான் மீனத்திலே இருந்து கும்பத்திற்கு வருவார். அப்போது இது கிட்டத்தட்ட இந்த கேது பகவானும் கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். ஒரு வருஷம் 6 மாதம் இந்த நிலை நீடிக்கும். டிசம்பர் மாதம் 2026 வரைக்குமே 5ஆம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவுகள் இருக்கும். அப்போது இந்த காலகட்டங்கள் இந்த இரு கிரகங்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மையை அளிக்க போகுதுன்னா, ஒன்று தனஸ்தானத்தில் சனி பகவான் வீட்டில் ராகு நிற்கிறார். அப்போது ஒரு புறம் இவர் ஒரு 60% உங்களுக்கு நல்லது கொடுத்தாலும் ஒரு 40% நீங்கள் என்ன யோசிக்கணும்னா, கொடுக்குற வாக்கு மற்றவங்களை நம்பி எந்த வாக்கு கொடுத்தாலும் யோசித்து கொடுக்கணும். அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டாலும் ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படணும். அதே சமயம் தனஸ்தானத்தில் இருக்கிற ராகு தனம் செல்வம் செல்வாக்கு உயர்த்தி காட்டிடுவார். ஏன்னா மகர ராசி அன்பர்கள் ஏழரை சனி கிட்டத்தட்ட 7.5 வருஷமாக என்னென்ன கஷ்டங்களை சந்திக்கக்கூடாதோ எல்லாம் சந்திச்சாச்சு. உங்களுக்கு வேண்டி உங்களை இழந்தீங்க, உங்களை சார்ந்தவங்க உங்களை விட்டு விலகக்கூடிய நிலைமைகள் உருவாச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாகி எவ்வளவோ கம்பீரமாக எவ்வளவோ கெப்பாசிட்டியோட எல்லா இடத்துலையும் நின்று ஹேண்டில் பண்ண நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட தடுமாறக்கூடிய அளவுக்கும் படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு பல யோசனைகள் பல சிந்தனைகளையும் கடந்து வரக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. குறிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் குடும்பத்தை வரைக்கும் பாதித்து குடும்பத்திலையும் இருந்த அமைதி நிம்மதி சந்தோஷங்கள் எல்லாமே சிதறக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை கடந்தாச்சு. பட் உங்களுடைய முழுமையான எண்ணங்கள் என்னன்னா, வாய்ப்பு கிடைச்சா பெரிய லெவலில் சாதிச்சிடலான்ற தன்னம்பிக்கையோடு இருக்கிறீங்க. அந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அருமையான காலமாக இந்த நேரம் இப்போ உங்களுக்கு இருக்குது. எப்படின்னா, உங்களுடைய இரண்டாம் பாவத்தில் ராகு, அதை விட இதற்கு முன்னாடி ராகு எங்கே இருந்தாரோ அந்த இடத்துல இப்போ சனி பகவான் போயிட்டார். அப்போது இந்த சனி உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்குற இடத்துல இருக்கார். kethu பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில் ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. அது மட்டும் இல்லை, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. போட்டால் பணம் நமக்கு கம்பல்சரி வந்துருமா அப்படின்ட்டு யோசித்து தான் போடணும். அவசரப்பட்டு அவசர முடிவு எடுத்து எதுலையாவது இறங்கிட வேண்டாம். ஒரு தொழிலே இறங்குறீங்கன்னா ஒரு லெவலுக்கு கெப்பாசிட்டியோடு இறங்குறது நல்லது. அதையும் தாண்டி பெரிய லெவலில் கடனை உடனே வாங்கி நம்ம இறங்கிட்டோம், வேறு வழி இல்லை, இதெல்லாம் செஞ்சே தீரணும், அது முடிச்சாதான் ஆகும்ட்டு கணக்கு இல்லாமல் அங்கங்கே வாங்கி போட்டு செய்கிற மாதிரியான வேலையை சூழல் வந்தால் ரொம்ப நிதானத்தோடு இறங்கி செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த ராகு கேது உங்களுக்கு வந்து ஒரு லெவலுக்கு தான் பாசிட்டிவாக இருக்கே தவிர பல விதத்தில் இவங்க கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்புகள் கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்களேன்ற வருத்தம் வேண்டியது இல்லை. எல்லாத்தையும் தாண்டி உங்கள் லக்னம் ப்ளஸ் ராசினுடைய அதிபதியாகப்பட்ட சனி பகவான் மூன்றாம் வீட்டில் வெற்றிக்குரிய இடத்துல பலமான ரீதியில் நிற்கிறாரு. பர்ஃபெக்டாக நினச்சதை முடிப்பீங்க. இத்தனை நாளாக இருந்த இந்த வரவு செலவு குடுக்கல் வாங்கல் எல்லாத்தையும் அழகாக டேலி பண்ணுவீங்க. இந்த 1.5 வருஷம் ஒரு புறம் உங்களுக்கு ragu kethu peyarchi இங்கே இருந்தாலும் சனி பகவான் அதே இடத்துல தான் இருக்க போகிறார். அவரால் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைகிற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிடும். ஏன்னா சனி பார்வை உங்களுக்கு விழக்கூடிய இடம் 9ஆம் வீடாக இருந்தாலும் அதுவே 10ஆம் வீடாக உங்களுக்கு விழக்கூடிய இடம் வந்து உங்களுடைய 12ஆம் பாவத்தில் விழுது. அப்போது சுப விரயங்கள் 100% உண்டு. குடும்பத்தில் திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். திருமண விஷயங்களில் செலவு பண்ண போகிறீங்க. அடுத்தது வீடு கட்ட பூமி வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். கிடைச்சாலும் யோசிக்காமல் இறங்கி செயல்படுத்திடுங்க. அதே சமயம் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. அது எல்லாமே உங்களுக்கு கை கொடுத்து ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உண்டாக்க போகிறீங்க. குறிப்பாக கல்யாணமாகி கொஞ்ச நாளிலேயே காரணமே இல்லாத டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை, என்ன காரணம்னே தெரியாமல் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் இந்த பிரச்சனையை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு தான் போயிட்டுருக்கே தவிர எதையும் சால்வ் பண்ணி உருட்டு கொண்டு வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமை, இதிலிருந்து மீண்டு வெளியில் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துரும். ராகு கேது ஒரு புறம் இருந்தாலும் இந்த ராகு கேதுக்கள் வந்து ஆன்லைன் சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். குறிப்பாக பங்குச்சந்தையில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்ல ஒரு உங்களுக்கு குரோத் கிடைக்க போகுது. ஆல்ரெடி கடந்த காலகட்டங்களில் ரொம்ப மன உளைச்சல், தூக்கமின்மையினாலையும் ரொம்ப டிராவலிங், இடமாற்றங்கள், அலைச்சல்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகளால் என்ன ஆயிடுச்சுன்னா உங்கள் உடல் ரீதியில் சில ஜவ்வு, நரம்பு, எலும்பு சார்ந்த, குறிப்பாக கழுத்து, இந்த ஷோல்டர், சிலருக்கு இடுப்பு வரைக்கும், குறிப்பாக பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடுப்புலேருந்து முட்டி குதிகால் வரைக்குமே எரிச்சல் கொடுக்கறதும் குடைச்சல் கொடுக்கறதும் ரொம்ப ரொம்பவும் வேலையே செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகள் தரக்கூடிய அளவுக்கெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு தீர்வுகள் இதை கொடுத்துரும். ஒரு இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிடும். பெற்ற பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கல்வியில் மேன்மை அடைவாங்க. அவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கிற பிரச்சனைகளும் தீரக்கூடிய நேரமாக இது இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா அவங்களது வாழ்க்கையில் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும், வேலை வாய்ப்புகள் கைக்கூடி வரக்கூடிய நேரமும், ப்ளஸ் வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். 100% மூவ் பண்ணுங்க. ஆல்ரெடி வெளிநாட்டில் தான் நான் இருக்கிறேன், பட் என்னன்னே தெரியல, கொஞ்ச நாளாக கொஞ்சம் காலமாக சில சிரமங்களை கடந்து இப்போ வேலையில் சில மாறுதல்கள் உருவாகக்கூடிய நிலைமை, இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கிடுவீங்க. மாற்றமே இல்லை, உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் உண்டு. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. தொழில் ரீதியில் நீங்கள் எது மேலெல்லாம் பணம் போட்டு லாக் ஆகி அது நமக்கு நல்ல விலையே வரலை, நஷ்டத்தில் போயிட்டு இருக்குன்னு நினச்சிங்களோ, அது திடீர்னுட்டு உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது உங்களுக்கு கைக்கு வர ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே சில ஆன்லைன் ரீதியில் சில விஷயங்களில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பணம் போட்டு இது ஒரு பெரிய முதலீடாக ஒரு நாள் வரும்னு நினச்சி இன்றைக்கி முதலீடாக ஆயும் எனக்கு இன்னும் கைக்கு வராமல் இருக்குது. இப்போ என் அவசரத்துக்கு ஒரு பக்கம் வரவு செலவு பிரச்சனை, இந்த பக்கம் கொடுக்குறதா இங்கே கொடுக்குறதா அங்கே கொடுக்குறதா என்ன செய்யறதுன்னு தெரியாத அளவுக்கு சிக்கல்கள் நெருக்கடி. இந்த நேரத்தில் இது எதுவுமே கைக்கு வரமாட்டேங்குதேன்ற ஒரு தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு சில நல்ல வழிகள் உங்களுக்கு பிறக்கும். அதனால் மாற்றங்கள் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். இத்தனை நாளாக ஏழரை சனினால திருமண தடைகளும் திருமண முயற்சிகள் எல்லா தகுதி உங்ககிட்ட இருந்தும் நல்ல பேரும் நல்ல கெப்பாசிட்டியும் நல்ல வேலை சம்பளம் எல்லாம் இருந்தும் இன்னைக்கு வந்து அது எல்லாமே திருமண முயற்சிகள் நெருங்கி வந்து வந்து விலகி போகக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருக்கேன். அப்போது இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வந்து அவங்களுக்குரிய ஒரு அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வந்து உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இது மாறப்போகுது. அதற்குரிய வழிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓப்பனாக சொல்லணும்னா மகர ராசி அன்பர்களுக்கு வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் நிறைய மன உளைச்சல்கள் அடைஞ்சது மட்டும் இல்லாமல் நீங்கள் நெருக்கடியாகி இப்போ குடும்பமே இதனால் நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல் எல்லாத்தையும் கடந்து வந்தாச்சு. அதிலிருந்து மீண்டு வெளியில் வர கடன் சுமைகள் தீருமா? தொழில் ரீதியில் வளர்ச்சிகள் கை கொடுக்குமா? செய்கிற வேலையில நிறைய சிக்கல்கள், உங்களோட இருக்கிறவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலைமை. இந்த வேலை ஏன் செய்கிறோன்னு தெரியல, நாளுக்கு நாள் சம்பாதிக்கிறது 10 ரூபா, செலவாகிறது 20 ரூபாய், இன்னும் 5 ரூபா 10 ரூபா கடனை வாங்கி தான் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய நிலைமை உருவாகிட்டு இருக்கு. இந்த நிலை மாறுமா, மாற்றங்கள் பிறக்குமா நினைச்ச உங்களுக்கு அதற்குரிய வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது.
முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% சக்ஸஸ் கிடைக்கும். புத்திர பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். ரொம்ப நாளாக கோயிலுக்கு போகிறோம், தெய்வத்துக்கு வழிபடுறோம், ஆனால் வேண்டாத தெய்வம் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, ஆனால் எங்களுக்கு புத்திர பாக்கியம் அமையலை, சந்தான விருதி கிடைக்கலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைச்ச ப்ராஜெக்டில் 99% அழகாக முடித்து எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல் அடைகிற அந்த 1% காரணமே இல்லாத சில விஷயங்களால் ரிஜெக்ட் ஆகி மன உளைச்சல் அடைஞ்சிருந்திருப்பீங்க. இப்போ மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்குறீங்க, நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. செய்த வேலையில் நிரந்தரம் இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் வீண்பலி உங்கள் மேலே போட்டு நீங்கள் கேட்ட ஒரு வார்த்தைக்காக உங்களை வெளியில் அனுப்பக்கூடிய நிலைமையெல்லாம் கடந்து வந்த உங்களுக்கு மீண்டும் ஏதாவது வழி பிறக்குமான்னு எதிர்பார்த்து சிலர் சொன்ன வார்த்தையை நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலை, அந்த நிலையில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குமான்னு எதிர்பார்த்து உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்படாதீங்க, மூவ் பண்ணுங்க. முயற்சிகள் 100% கிடைக்க போகுது. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கை டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்க மறுமணத்திற்கு வழி இல்லாமல் குடும்பத்திலையும் நெருக்கடிகள் ஆளாகி குழப்பத்தில் இருக்கிறோன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அவங்களுக்கு மறு வாழ்க்கையும் கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அடையும். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர், நீங்கள் பொண்ணு கொடுத்த இடம் வாங்கின இடம், இந்த ரீதியில் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்களுடைய நிலை கடந்த காலகட்டங்கள் ரொம்ப விரிவடைஞ்சு ஒரு பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு போகக்கூடிய நிலைமை இருக்கிற அந்த இடம் கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு கால அமைவுகள் உங்களுக்கு உருவாக போகுது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க நீங்கள் எங்கே வளர்ச்சி அடைஞ்சிருவீங்களோ முன்னேறிடுவீங்களோன்ற அளவுக்கு சில போட்டி பொறாமைகளும் கண் பார்வைகள் இருந்தும் அதையும் தாண்டி தெய்வத்தினுடைய முழு அனுகூலத்தாலையும் தெய்வ பார்வைகளால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் சரியான முறையில் இறங்கி உங்களுடைய முயற்சிகளை நிதானமாக இறங்கி அழகாக மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல வெற்றி அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். கிரக ரீதியில் இருக்கக்கூடிய திசா புத்திகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்க. அதை பொறுத்து எல்லாமே மாறிடும். அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, 100% சக்ஸஸ் அடைவீங்க. ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.